வணக்கங்க. இது வந்து நடவு வயல். இங்கே பாருங்கள், அழகாக மிஷினில் நட்டிருக்காங்க. அங்கே வந்து நான் நாற்றை காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்குது இந்த நாற்று. இதெல்லாம் எடுத்து அந்த மிஷினுக்குள்ளே விட்டு அப்படியே நடுறாங்க பாருங்கள். இது ஆள் இல்லாமல் நடுறது. அப்படியே அழகாக நட்டுக்கிட்டே போகுது பாருங்கள். இதெல்லாம் நட்டுருக்கு பாருங்கள். இந்த வய அந்த வய
பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிலுங்க, போகவே முடியலை. இருந்தாலும் நான் இதை காமிக்கலாங்கிறதுனால போய் வெயிலை கூட பொருட்படுத்தாமல் எடுத்தேன். அவ்வளோ வெயில் கொளுத்தி அள்ளுனுச்சு. இதான் அந்த நாற்றை அடுக்கியிருக்கு பாருங்கள், பாய் நாற்று. இங்கிட்டெல்லாம் நட்டாச்சு. அவ்வளோ அழகாக நட்டிருக்காங்க. சேறு நல்லா சேரை அப்படியே அப்படியே காலை வச்சோடனே சர்ருன்னு முழங்கால் வரையும் முடிஞ்சு சேறு. அப்படி சேராக அடிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி நல்லா சேறு இருந்தால் தான் அந்த நாற்று பிடிக்கும், வேர் விட நல்லா தோதாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அடிச்சுக்கிறது. இங்கிட்டெல்லாம் நட்டாச்சு. இந்த நடாத இடத்துக்கு தான் நான் வந்தேன் காமிக்கலான்னு. அந்த மிஷின் வந்துக்கிட்டு இருக்குது. நான் உங்களுக்கு கிட்ட நல்லா அந்த மிஷின் நடுறது, அந்த மிஷினில் வைக்கிறது எல்லாத்தையுமே காமிப்போன்ட்டு தான் நான் வந்தேன். ஏன்னா ஆளுவ நட்டதை தான் நான் பார்த்துருக்கேன். நானே அவ்வளோதான் அவ்வளோ மிஷின் நடவை இப்போ தான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி தான் நான் நல்லாவே பக்கத்துலேயே நின்று எடுத்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி. இதெல்லாம் பாய் நாற்று இது பேர். நாற்று விட்ட இடத்த நான் காமிக்கிறேன் பாருங்கள். மிஷின் அங்கே வருது பாருங்கள். இங்கிட்டெல்லாம் நட்ட வயல். இது நடாத வயல்னால ஒரு பாத்தி நட்டிருக்காங்க. நட்டதும் சேரும் அந்த பயிரும் தெரியும் பாருங்கள். வெயில்னால எனக்கு நல்லாவே எடுக்க முடியலை. இருந்தாலும் முடிஞ்ச மட்டும் நான் எடுத்தேன். பாருங்க, அது மிஷின் வரையில் பின்னாடி பச்சை பச்சையாக வருது பாருங்கள் நாற்று. அதெல்லாம் அந்த மிஷினில் அப்படியே நான் பாய் மாதிரி இருக்கிறத சுருட்டி இப்படி நான் அப்படியே வைக்கிறாங்க. வச்சோன்னே அது கீழே அப்படியே நட்டுக்கிட்டு திரும்புது. ரொம்ப தான் திருப்பணும். அந்த நிப்பாட்டிட்டாப்புல அந்த பையன். நான் கிட்ட போய் காமிப்போம்ட்டு தான் நான் வந்தேன். பார்த்திங்கன்னா அதை நிறுத்திட்டு அந்த நாற்றை எடுத்து எடுத்து அதை பாருங்க அப்படியே விரித்து பாய் மாதிரி சுருட்டி இருக்குது. அதான் பாய் நாற்றுங்கிறது. சுருட்டி இருக்குது. அதை விரித்து விரித்து அந்த பையன் அதில் அப்படியே வைக்கிது. கிட்ட வந்துட்டேன் நான். அங்கே பாருங்க, விரித்து விரித்து அப்படியே மாட்டி வைக்கிது. மாட்டி மாட்டி நெட்டுக்கும் ஒரு மாதிரி சட்டை மாதிரி இருக்குது அந்த மிஷினில். அதில் அப்படி மாட்டி மாட்டி விட்றாங்க.
பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு எனக்கு. இங்கே பாருங்க, பாய் மாதிரி விரித்து அதில் மாட்டி விட்டு அப்புறம் ஓட்டுது அந்த பையன். அதான் பாய் நாற்றுன்னு சொல்கிறது. இது வந்து நல்லா அந்த நாற்று வந்து நல்லா நடவு வயலுக்கு நட்டோம்னா நல்லா மகசூல், அதாவது விளைச்சல் நல்லா கொடுக்கணும் ஒரு இது பண்ணுவாங்க. அதனால் அந்த நட்டுக்கிட்டு போகுது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக நட்டுக்கிட்டு போகுது பாருங்கள். அதான் நான் பக்கத்தில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்களே அப்படின்னு தான் நானே பார்த்ததில்ல, இன்றைக்கி தான் பக்கத்தில் பார்த்துருக்கேன். காமிப்போம்னு வந்தேன். இதெல்லாம் நட்ட வயல் தான், நல்லா அழகாக இருந்துச்சு. எல்லா நாற்றையுமே எடுத்து நட்டுட்டாங்க. கொஞ்சம் நாற்று தான் இருந்துச்சு. அதை உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதையும் காமிப்பேன். பாய் பாயாக தான் ஒரு மாதிரி நாற்று விட்டுருக்காங்க. வயலில் வேலை செஞ்சுட்டு அந்த மிச்ச நாற்று அந்த இடத்துல இருக்குது. நம்மளும் போய் அங்கே அதையும் காமிச்சா தானே தெரியும் அப்படின்ட்டு தான் நான் உடையில. இங்கே பாருங்கள், அவர் டொம்க்கு டொம்க்குன்னு அவர் காலே போகுது இந்த நடக்கிற ஒரு கால். எனக்கு அதுக்கு மேலே சரி வந்து கிட்டையே அந்த பாய் நாற்றையும் காமிச்சிட்டு போவோம் அப்படின்ட்டு தான் நான் வந்தேன். இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக நெருக்க நல்லா முளைச்சிருந்தது இலை நாற்று. அதை பிச்சு பிச்சு எடுக்கிறாப்புல அப்படியே எடுத்து சுருட்டி சுருட்டி ஏறுறவ சுருட்டி சுருட்டி தான் வைக்கிறாங்க அப்படியே பாத்தி பாத்தியாக. அதான் அங்கே வரப்பில் அடுக்கியிருந்தது. அதை விரித்து அந்த மிஷினில் மாட்டுறாங்க, திருப்பி வைக்கிறாங்க. அப்புறம் நடுது. நல்லா அழகாக வரி வரியாக நட்டுக்கிட்டு வர்றது மாதிரியே இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு பார்த்துட்டு. அதான் உங்கள்கிட்ட காமிப்பேன்ட்டு அப்படியே எல்லோரும் கிராமத்தில் இருக்கவங்க பார்த்துருப்பாங்க. ஆமாம், சில பேர் வந்து டவுனில் இருக்க நீங்கள்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க இல்லையா, அதனால தான் காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆறு பக்கத்தில் ஆற்று தண்ணி ஓடுது, போரு, இப்படி தண்ணியோடு தான் அதை அப்படி நடுறாங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் அந்த இடமே. அதுதான் காமிப்போமேன்ட்டு நான் வந்தேன். எல்லார் ஊர்லேயும் ஆள் வச்சு தான் நடுவாங்க. சில இடத்துல தான் அந்த மாதிரி மிஷின் நடவு நடக்கும். என்னால் முடிஞ்ச மட்டும் நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இதாங்க மிஷின் நடவு. அவ்வளோ வெயில் கொளுத்திருக்குங்க. இந்த நடவு வயல் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க, அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.